எங்கள் நிலம் உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். சாந்தபுரம் மூன்றாம் ஒழுங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற சாந்தபுரம் மூன்றாம் ஒழுங்கையில் வந்து ஒரு அரை ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை ஏக்கர் இல்லை, அரை ஏக்கருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போமிட் இருக்குது. ஆனால் காணி வந்து முக்கால் ஏக்கர் காணி வந்து இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். காணியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், எவ்வளவு நிறைய பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து காணிக்குள்ளே எக்கச்சக்கமான மரங்கள் இருக்குது. நாங்கள் அதனுடைய விவரங்களையும் வந்து பார்க்கலாம். இது என்ன மரமா?
இது ஜம்பு ஜம்பு ஜம்பு
ஜம்பா. இது வித்தியாசமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்பு மரமாமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய மாமரம் ஒன்று நிற்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்க்கக்கூடிய தென்னை வந்து ஒரு முப்பது தென்னை மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக இருக்குது. அதே மாதிரி இருநூற்றி இருபது கமுகு மரம் நிற்கிது. அதில் வந்து எண்பது பாக்கு மரங்கள் காய்க்கக்கூடிய பாக்கு மரங்களாக இருக்குது. இந்த பார்க்க உங்களுக்கு பாருங்கள், பார்க்க பார்க்கும்போது தெரியும் எண்பது பாக்கு மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய பாக்கு மரங்களாக இருக்குது. மூன்று ரூம் கோல் கிச்சனோட வந்து ஒரு வீடும் வந்து இருக்குது. முதல்ல வந்து நாங்கள் வீட்டினுடைய அமைப்பையும் போய் பார்த்துட்டு வந்து பிறகு காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்தி ஒன்று இறக்கியிருக்காங்க. எத்தனை அடி இது? வடக்கு வாசலானே.
ஓ வணக்கம்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடு. நீளம் எவ்வளோ ஒன்று வீட்டோட? வீட்டினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஒரு அடி நீளமாக இருக்குது. மொத்தம் வந்து மூன்று ரூம் இருக்குது. வீட்டுக்கு பின்னுக்கும் வந்து நிறைய பாக்கு மரங்கள் வந்து வச்சிருக்கிறாங்க பாருங்க.
ஆப்பிள் ஜம்மன்
இது என்ன மரம் என்ன?
ஆப்பிள் ஜம்பு, ஆப்பிள் பழம் மாதிரி ஜம்பு.
ஆ இது வந்து அப்பிள் ஜம்பு மரம்னு சொல்லுவாங்க. அப்பிள் பழம் மாதிரி பெரிய ஜம்பு. அதான் வித்தியாசமாக இருந்தது, நான் பார்த்தேன். ம் காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. கட்டு கிணறுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாயும் வந்து இறக்கியிருக்காங்க. நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்கள், மேலால தண்ணி இருக்குது.
தோட்டத்திற்கு உகந்த ஒரு தரையமைப்பை கொண்ட இடம் தான் இந்த சாந்தபுரம் வந்து. அதாவது செம்பாட்டு மண் தான், யாழ்ப்பாண மண் மாதிரி செம்பாட்டு மண் தான். மற்றபடி பயன் தரக்கூடிய மரங்கள் நிறைய மாமரங்கள் இருக்குது, புலா மரங்கள் இருக்குது, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பர்லங்கா மரங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புட்டா மரமெல்லாம் நிற்கிது. இதை பாருங்க, வெத்தில கொடி போகுது பாருங்க. காணி ஃபுல்லாக சோலையாக தான் இருக்குது. திணல் விழாத அளவுக்கு நிறைய மரங்களோட பயன் தரக்கூடிய காணியாக தான் இருக்குது. இதில் வந்து பப்பாசி மரம் நிற்கிது. இந்தியாவில் ஒரு பெரிய ஜம்பு நிற்கிது பாருங்க. அதாவது சாந்தபுரம் கலைமகள் பாடசாலைக்கு பக்கத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் ஒரு ஈரப்புலாக்கா மரம் ஒன்று நிற்கிது பாருங்க. அதே மாதிரி கோப்பி மரம் இருக்குது, கருவா மரங்கள் இருக்குது, செரிப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பழ மரங்கள் இருக்குது. நிறைய பல வகைகளை கொண்ட மரங்கள் இருக்குது, பயன் தரக்கூடிய மரங்களாக இருக்குது.
இந்த காணியினுடைய விலை வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா தான் சொல்கிறார் உரிமையாளர். ஆனால் வந்து நீங்கள் கதைச்சி பேசி இந்த காணி எடுக்கலாம். அவருக்கு வந்து இந்த காணியை வந்து அவசரமாக ஒரு விற்க வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. உங்கள்கிட்ட வந்து மொத்தமாக காசு இல்லாட்டி நீங்கள் வந்து பேசி தீர்மானித்து ஒரு விலையை நீங்கள் எடுத்து எடுத்துக்கொண்டு நீங்கள் மூன்று பகுதிகளாக நீங்கள் இந்த காசை வந்து கொடுக்கலாம். மூன்று பகுதியாக கொடுத்து நீங்கள் இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு ஒரு அவசர தேவை இருக்குது, பண தேவை ஒன்று இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உடனே ரெடி காசு இல்லாட்டி கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கூட மூன்று தவணையில் இந்த காணியை எடுத்துக்கொள்ள முடியும்.
மொத்தம் வந்து முக்கால் ஏக்கர் இருக்குது. ஆனால் அரை ஏக்கருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெர்மிட் இருக்குது. இந்த விலையில இருந்து பேசி தீர்மானித்து எடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதில் உரிமையாளருடைய இலக்கத்தை தாரேன். நீங்கள் உரிமையாளரோட தொடர்பு கொண்டு இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வீடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தாரேன். எனக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து இந்த மாதிரி வந்து விற்பனை செய்து கொள்ள முடியும். எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுகளும் இன்றி நேரடியாகவே நீங்கள் வந்து உங்களுடைய காணிகளை வந்து விற்பனை செய்து கொள்ள முடியும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.